ஆரஞ்சு கேப்பால் எந்த பிரயோஜனமும் இல்லை, கோப்பையை வெல்ல முடியாது, கோலியை விளாசிய அம்பதி ராயுடு. ipl தொடரில் ஆரஞ்சு கேப்பை கைப்பற்றுவதன் மூலமாக மட்டும் சாம்பியன் பட்டத்தை வெல்ல முடியாது என்று சிஎஸ்கே முன்னாள் வீரர் அம்பதி ராயுடு மீண்டும் விராட் கோலியை வம்புக்கு இழுத்துள்ளார். ipl தொடரில் அதிக ரன்கள் விளாசியதன் மூலமாக rcb அணியின் நட்சத்திர வீரர் viratkohli ஆரஞ்சு கேப்பை வென்றுள்ளார். இந்த சீசனில் 15 போட்டிகளில் விளையாடிய viratkohli ஒரு சதம் 5 அரை சதம் உட்பட 741 ரன்களை விளாசியுள்ளார். இவருக்கு பின் இரண்டாவது இடத்தில் சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் 583 ரன்களை விளாசியிருக்கிறார். முதலிடத்திற்கும் இரண்டாவது இடத்திற்கும் இடையில் சுமார் 150 ரன்கள் வித்தியாசம் உள்ளது. இதன் மூலமாகவே விராட் கோலியின் ஆதிக்கத்தை புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் 2016ஆம் ஆண்டுக்கு பின் மீண்டும் ஆரஞ்சு கேப்பை வென்றதால் 2 முறை ஆரஞ்சு கேப்பை வென்ற முதல் இந்திய வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். இந்த நிலையில் சிஎஸ்கே அணியின் முன்னாள் வீரர் அம்பதி ராயுடு ஆரஞ்சு கேப் குறித்து பேசுகையில், மூணாவது முறையாக கோப்பையை வென்ற KKR அணிக்கு வாழ்த்துக்கள். அந்த அணியின் நட்சத்திர வீரர்களான சுனில் நரேன், ரசல் மற்றும் மிக்சல் ஸ்டார்க் உள்ளிட்ட அனைவருமே KKR அணியின் வெற்றியில் பங்களித்துள்ளனர். அனைவரும் பங்களிப்பும் இருந்தால்தான் ஒரு அணியால் கோப்பையை வெல்ல முடியும். ipl தொடரில் இதுபோல் பல முறை பார்த்திருக்கிறோம். அதிக ரன்களை விளாசிய ஆரஞ்சு கேப்பை வெல்வதால் மட்டுமே ipl தொடரை வென்றிட முடியாது. மற்ற வீரர்களும் 300 ரன்கள் 400 ரன்களை சேர்க்க சேர்க்க வேண்டும். rcb அணியில் viratkohli நிச்சயம் ஜாம்பவான் அந்தஸ்தில் இருக்கும் வீரர் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் விராட் கோலியின் ரதம் மற்ற இளம் வீரர்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கும். அதனால் viratkohli சற்று நிதானம் காக்க வேண்டும். அப்போதுதான் இளம் வீரர்களால் நல்ல மனநிலையில் விளையாட முடியும் என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அம்பதி ராயுடு மற்றும் rcb ரசிகர்களுக்கிடையே காரசாரமான கருத்து மோதல் நடந்து வரும் நிலையில் ஆரஞ்சு கேப் விவகாரம் மீண்டும் சோசியல் மீடியாவில் புயலை கிளப்பியுள்ளது. ipl 2024 season நேற்றோடு முடிவுக்கு வந்தது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சன்ரைஸ் ஹைதராபாத் அணியை 8 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வீழ்த்தி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மூணாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. இந்த போட்டியில் கொல்கத்தா அணியின் சுழற்பந்து வீச்சரான சுனில் நரேன் 4 ஓவர்கள் வீசி 16 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் வீழ்த்தினார். பேட்டிங்கில் 2 பந்தில் 6 ரன்களை எடுத்து ஆட்டமும் இழந்திருக்கிறார். பந்து வீச்சாளரான சுனில் நரேன் இந்த தொடரில் பேட்டிங்கில் யாரும் எதிர்பாராத வகையில் அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார். 15 போட்டிகளில் 14 இன்னிங்ஸில் பேட்டிங் செய்து மொத்தம் 488 ரன்கள் குவித்தார். அதிகபட்சம் 109 ரன்களும் அடித்துள்ளார். இதில் ஒரு சதம் 3 அரை சதங்களும் அடங்கும். அதேபோல் பந்து வீச்சில் 17 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இதன் காரணமாக அவருக்கு தொடர் நாயகன் விருது வழங்கப்பட்டுள்ளது. இறுதிப் போட்டி நடைபெற்ற சென்னை சேப்பாக்கம் மைதானம் சிஎஸ்கே மைதானமாகும். இந்த மைதானத்தில் வெளியிலிருந்து வந்த 2 அணிகளான Kolkata Knight Riders, Sunrise Hyderabad அணிகள் பல பரீட்சை நடத்தின. இதனால் சிஎஸ்கே ரசிகர்கள் யாருக்கு ஆதரவு கொடுப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. நேற்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு சிஎஸ்கே ரசிகர்கள் அமோக வரவேற்பு அளித்துள்ளனர். இந்த நிலையில் தொடர் நாயகன் விருது வென்ற சுனில் நரேன் சிஎஸ்கே மற்றும் தோனி ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.